நாகர்கோவிலில் பட்டப்பகலில் ஓடும் பஸ்சில் மூதாட்டியிடம் 3 பவுன் நகை பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கீழராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணப்பன். இவரது மனைவி சுசிலா, வயது 67. இவர் இன்று காலை திங்கள் சந்தையில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு செல்வதற்காக செட்டிக்குளத்தில் இருந்து திங்கள் சந்தை செல்லும் பஸ்ஸில் ஏறினார். அப்போது பஸ் டெரிக் சந்திப்பு பகுதியை கடந்து ஆசாரிபள்ளம் செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்த போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பஸ்ஸில் இருந்த இரண்டு பெண்கள் சுசிலா கழுத்தில் கிடந்த 3 பவுன் நகையை பறித்தனர். இதை பக்கத்தில் இருந்த பெண் பார்த்து சுசிலாவிடம் கூறினார். அப்போது பஸ் கன்கார்டியா பஸ் நிறுத்தத்தில் நின்றது. உடனே நகையை பறித்த இரண்டு பெண்களும் பஸ்ஸை விட்டு இறங்கி தப்பி ஓடினர். உடனே சுசிலாவும் பஸ்ஸை விட்டு இறங்கி கூச்சலிட்டார். அப்போது இரண்டு பெண்களும் தனித்தனியாக வேறு வேறு திசையில் தப்பி ஓடினர். ஒருவர் அந்த வழியாக வந்த ஆட்டோவில் கேட்டு தப்பி செல்ல முயன்றார். உடனே உஷாரான ஆட்டோ டிரைவர் அந்த பெண்ணை பிடித்து விசாரித்தபோது அவர் மூதாட்டியிடம் நகை பறித்துவிட்டு தப்பி செல்ல முயன்றது தெரியவந்தது. இதையடுத்து அந்த பெண்ணுக்கு தர்ம அடி கொடுத்ததுடன் பொதுமக்கள் அந்த பெண்ணை பிடித்து வைத்தனர். பின்பு இதுகுறித்து நேசமணி நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று பொதுமக்கள் பிடியில் இருந்து அந்த பெண்ணை மீட்டனர். மீட்கப்பட்ட பெண்ணை நேசமணி நகர் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் பிடிபட்ட பெண் திண்டுக்கல் மாவட்டம் காட்டுநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த இசக்கியம்மாள் என்பது தெரியவந்தது. அவருடன் வந்த மற்றொரு பெண் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அவரை பிடிக்க நாகர்கோவில் நகர் முழுவதும் உஷார்படுத்தப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகிறது.